என்னம்மா சாப்பாட்டுல உப்பு புளி எதுவுமே இல்ல?
அப்பா, என்ன பார்க்க வந்தா பார்த்துட்டு போங்க.
ம்.
சும்மா என் வீட்டுக்காரரை குறை சொல்லாதீங்க.
என்ன ஆச்சுங்க?
கல்யாணம் ஆன புதுசுல நெய் தோசை, முட்டை தோசை, கறி தோசை கிடைச்சிதுங்க.
இப்ப எப்படிங்க?
இப்போ தீஞ்சு போன தோசை, பிஞ்சு போன தோசை, காஞ்சு போன தோசை, பரோட்டா பிரியாணின்னு சாப்பிட்றவன்லாம் பெரிய ஃபூடி இல்லை. உப்புமாவா இருந்தாலும் மூணு தடவை கேட்டு வாங்கி சாப்பிட்றவன் தான் ரியல் ஃபூடி.
ஏன்னா அதுதான் குடுக்கறாங்க.
பிச்சா பர்கர்னு திங்காமல்ல எலும்பு எடுத்து கடிங்கடா இளந்தாரி பயலுங்களா.
இன்னைக்கு சம்பர் ரசம் எல்லாமே பிரமாதமா இருக்கும்.
உங்க தற்பெருமையை நிறுத்திட்டு கம்முன்னு சாப்பிடுங்க.
என்ன ஆச்சுங்க?
இன்னைக்கு அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு பால் சூடு பண்ண அடுப்புல வச்சேங்க.
ரொம்ப நேரமா பால் பொங்கவே இல்ல. அப்புறம் தான் தெரிஞ்சது, அது பால் இல்ல, தோசை மாவுன்னு.
அத்தை குழம்பு வைக்க ஒரு டிப் சொல்ற கேட்டவங்க. அடுப்ப அணைக்காம குழம்ப சூடு பண்ணீங்கன்னா வத்திடும். வத்த குழம்பு ரெடி.
இட்லி பொடி அரைக்க சொன்னேன்ல, அரைச்சாச்சா?
மொட்டை மாடியில இட்லிய காய வச்சிருக்கேன். காஞ்சதும் அரைச்சு தரேன்.
எப்பவும் யாருக்காகவும் மூன்று விஷயங்களை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க.
காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு.
அப்போ எனக்கு பசிக்கும்ல.
உயிர் வாழ சொரு மட்டும் பத்தாது, ஸ்நாக்ஸும் அவசியம்.
சின்ன வயசுல நம்ம கிட்ட சில்லறை காசு இருந்தா சாக்லேட் வாங்கி தின்னோம். இப்ப கடைக்காரன் கிட்ட சில்லறை இல்லைன்னா நாம சாக்லேட் தின்னணும்.
என்ன பண்றீங்க?
உயிருக்கு உயிரா பழகுற தோழியை விட ஞாயிற்றுக்கிழமை நமக்காக சாகுற கோழி தான் மேல்.